அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் இந்த சமுதாயத்தினுடைய ஒற்றுமையை பறைசாற்றுவதற்காகவும் இந்த சமுதாயத்தின் வாழ்வுரிமையோடு தொடர்புடைய தனி இட ஒதுக்கீடு என்ற கோரிக்கையை வலியுறுத்துவதற்காகவும் இங்கே பெரும் திரளாக நாமெல்லாம் குழுமி இருக்கிறோம். இந்த நல்ல நேரத்தில் இங்கே வந்திருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்ற அதிகார வர்க்கத்தினருக்கும் பல்வேறு கட்சிகளை சேர்ந்த சகோதரர்களுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற சில சந்தேகங்களை நீக்குவதற்காக என்னுடைய நேரத்தை நான் பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற இந்த கழகம் அது தோற்றுவிக்கப்பட்டு 4 ஆண்டுகளில் இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை நடத்தி இருக்கிறதே, இப்படி ஒரு மக்கள் கூட்டத்தை திரட்டி இருக்கிறதே, இந்த கூட்டங்களை பார்த்து அதனால் கிடைக்கிற புகழ், அதனால் கிடைக்கக்கூடிய மரியாதை, அதனால் கிடைக்கக்கூடிய பலதரப்பட்ட அறிமுகங்கள், இவற்றையெல்லாம் இங்கே வந்திருக்கக்கூடிய தலைவர்கள் தங்களுக்கு சாதகமாக சுயநலனுக்கு பயன்படுத்திக் கொள்வார்களோ என்று சில பேருக்கு சந்தேகம் இருக்கும். அவர்களுக்கு தெல்ல தெளிவாக ஒன்றை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்பது இந்த மாநாடு நடத்துவதற்கு முன்னால், இன்னும் சொல்ல போனால் இந்த கழகத்தை உருவாக்குகின்ற அந்த நேரத்திலே எந்த உணர்வோடு இருந்ததோ, எந்த எளிமையோடு இருந்ததோ, எந்த அடக்கத்தோடு இருந்ததோ, எந்த தூய்மையான தனித்தன்மையோடு இருந்ததோ அதை கடைசி வரைக்கும் காப்பாற்றும் என்ற உத்தரவாதத்தை முதலிலே நான் உங்களுக்கு கழகத்தின் சார்பாக சொல்லிக் கொள்கிறேன். இந்த கழகத்தினுடைய மாநாட்டில் பல கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த தலைவர்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு பராக் சொல்வதற்காக பல்லாயிரம் பேர் காத்திருப்பார்கள். அவர்கள் வருகின்ற மேடைகளிலே காலில் விழுகிற சடங்குகள் எல்லாம் நிறைவேறும். மாலை மரியாதை செய்வதற்காக வரிசையிலே மக்கள் காத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட தலைவர்களை இங்கே அழைத்த நேரத்திலும் கூட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தன்னுடைய வழிமுறை பிரகாரம் தான் இந்த மாநாட்டை நடத்தி இருக்கிறதே தவிர எப்படிப்பட்ட தலைவருக்கும் இங்கே மாலை மரியாதை இல்லை. இதை இறுதி வரை காப்பாற்றுவோம் என்று தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உங்களுக்கு நான் அறிவித்துக் கொள்கிறேன். எந்த இயக்கங்களானாலும் அங்கே தனிநபர் துதி இடம்பெறுவதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். வாழ்க கோஷங்கள் விண்ணை பிளக்கும். ஒவ்வொரு பேச்சாளருக்கும் ஏராளமான அடைமொழிகளை கொடுத்து அவர்களை ஆகா ஓஹோ என்று புகழக்கூடிய நிலைமைகளை எல்லாம் நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். இவ்வளவு பெரிய மக்கள் சக்தியை கூட்டிய நேரத்திலும் கூட இங்கே எந்த தலைமை கழக நிர்வாகிகளும் துதிபாடப்படவில்லை, யாருடைய புகழ் பாவும் வாசிக்கப்படவில்லை. இந்த நிலையை கடைசி வரை காப்பாற்றுவோம் என்பதை உங்களுக்கு நாங்கள் உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இதெல்லாம் எங்கள் மக்கள் சில பேருக்கு ஏற்படுகிற சந்தேகங்கள். சில நிர்பந்தங்களின் காரணமாக வேறு வழி இல்லாமல், இன்னும் சொல்ல போனால் கருணாநிதி நம்மை தள்ளிய காரணத்தினால் பல தலைவர்களை இங்கே அழைத்திருக்கிறோமே தவிர எந்த நேரத்திலும் நாம் காம்பரமை செய்து கொள்ள மாட்டோம். நம்முடைய கொள்கையிலே, நம்முடைய கோட்பாட்டிலே, நம்முடைய லட்சியத்திலே, நம்முடைய தனித்தன்மையிலே, நம்முடைய தூய்மையிலே ஒரு காலகட்டத்திலும் காம்பரமை செய்து கொள்ளக்கூடிய இயக்கமாக இந்த இயக்கம் இருக்காது என்ற உத்தரவாதத்தையும் இந்த கழகத்தின் சார்பாக உங்களுக்கு நான் தருகிறேன். அது மாத்திரமில்லை, இப்படி ஆரம்ப காலத்திலே சமுதாய இயக்கமாக இருக்கும் என்று அறிவித்த எத்தனையோ இயக்கங்கள் நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். அவையெல்லாம் மக்கள் சக்தியை திரட்டிய பிறகு, மக்கள் கூட்டம் கூட்டமாக அவர்களிடத்திலே வந்து சேர்ந்த பிறகு திடீரென அரசியல் கட்சியாக அறிவித்து ஓட்டு பொறுக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள்.
இந்த மக்கள் மன்றத்தின் முன்னால் தெளிவாக நாங்கள் அறிவிக்கிறோம், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் எந்த ஒரு கட்டத்திலும் ஓட்டு பொறுக்கக்கூடிய அரசியலிலே ஈடுபடாது, இது அரசியல் கட்சியாக அறிவிக்காது. நாங்கள் தேர்தலிலே நின்று எங்களுக்காக ஓட்டு கேட்டு உங்களிடத்திலே வரமாட்டோம் என்ற உத்தரவாதத்தையும் நான் திட்டவட்டமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், கழகத்தின் சார்பாக சொல்லிக் கொள்கிறேன். இது எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், சில பேருக்கு சந்தேகம். இன்னும் சொல்கிறேன், இங்கே வந்திருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகளுக்கு சொல்கிறேன், எப்படி இந்த மக்கள் திரள் கூட்ட முடிந்தது? இங்கே என்ன கலை நிகழ்ச்சிகள் இருக்கிறதா? சினிமா நடிகர்கள் இருக்கிறார்களா? அல்லது ஆடல் பாடல் கூத்துக்கள் நடக்கின்றனவா? எதற்காக இங்கே கூடுகிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறோம். ஒரு கோரிக்கைக்காக கூடினாலும் கூட இந்த கோரிக்கைக்காக எத்தனையோ பேர் அழைத்தார்கள், அப்பொழுது கூடவில்லை. இதே கோரிக்கைக்காக எத்தனையோ காலகட்டங்களில் இந்த சமுதாயம் அழைக்கப்பட்டது. அப்பொழுதெல்லாம் கூடாத இந்த சமுதாயம் இன்றைக்கு கூடுகிறது என்று சொன்னால், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த தலைமையின் மீது, அந்த இயக்கத்தின் மீது இந்த மக்கள் எத்தகைய நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் உணர்கிறோம். எவன் அழைத்தாலும் வரமாட்டார்கள். அவர்கள் எந்த நம்பிக்கையோடு இங்கே வந்திருக்கிறார்களோ, உளவுத்துறை அதிகாரிகள் குறித்துக் கொள்ளுங்கள், இந்த கழகம் ஒரு காலத்திலும் ஓட்டு பொறுக்காது, உங்களை கொண்டு போய் விற்று விடாது, உங்களை காட்டி தன்னுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ளாது, தங்களுடைய வசதிகளை பெருக்கிக் கொள்ளாது. இப்படி மக்கள் திரளை கண்டவுடனே ஆணவம் பிடித்து இங்குள்ள தலைவர்கள் அலைய மாட்டார்கள். எந்த நேரத்திலும் தூய்மையோடு இருப்பார்கள். நேற்று எப்படி இருந்தார்களோ அப்படித்தான் இந்த மாநாடு நடத்திய பிறகு நாளைக்கும் இருப்பார்கள் என்று நீங்கள் நம்பி வந்திருக்கிறீர்களே, இந்த அழைப்பை ஏற்று வந்திருக்கிறீர்களே, அந்த நம்பிக்கையை நாங்கள் ஒரு காலத்திலும் பாழாக்க மாட்டோம் என்ற உத்தரவாதத்தையும் உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த கழகத்தினுடைய அந்த தனித்தன்மை, அந்த பரிசுத்தமான தன்மை, அல்லாஹ்வுக்காக இப்படி நாங்கள் சமுதாயத்திற்காக உழைப்பது புகழுக்கு இல்லை, பதவிக்கு இல்லை. இந்த புகழ் பதவி எல்லாம் எந்த நிலையில் மனிதனை கொண்டு போய் சேர்க்கும் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். எப்படிப்பட்ட நல்லவனையும் வீழ்த்தி நாசமாக்கக்கூடிய இந்த புகழ் போதைக்கு நாங்கள் அடிமையாக மாட்டோம் என்ற உத்தரவாதத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். இன்னும் சொல்வதாக இருந்தால் உடைத்தே நான் சொல்கிறேன், தெளிவாகவே சொல்கிறேன். இங்கே பல அரசியல் கட்சி தலைவர்களை நாங்கள் ஒரு கோரிக்கைக்காக அழைத்தோம், அவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் தான் இந்த சமுதாயத்தின் பாதுகாவலர்கள் என்று உங்களிடத்திலே அறிமுகப்படுத்துவதற்காக நாங்கள் அவர்களை அழைத்து வரவில்லை.
அவர்கள் தங்களை பற்றி அப்படி நினைத்துக் கொண்டாலும் நாங்கள் இப்போது தெளிவாக அறிவிக்கிறோம், எவனும் இந்த சமுதாயத்தை பாதுகாக்க தேவையில்லை, பாதுகாக்க முடியாது. இந்த சமுதாயம் அல்லாஹ்வுடைய உதவியால் தன்னுடைய சொந்த காலிலேயே பாதுகாப்பாக நிற்கும் என்ற உறுதியை நான் தருகிறேன். ஒரு சில நெருக்கடிக்காக, ஒரு சில நிர்பந்தத்திற்காக இருக்கின்ற அமைப்புகளிலே ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுத்தான் சிலரை ஆதரிக்கிறோமே தவிர, இன்றைக்கு நாம் ஆதரிக்கக்கூடியவர்கள் நாளைக்கு இந்த சமுதாயத்திற்கு துரோகம் செய்வார்களேயானால் அடுத்த வினாடியே கூட நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதையும் திட்டவட்டமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். எதற்கு இந்த வார்த்தையை கூட நான் கடுமையாக பிரயோகம் செய்கிறேன் என்று சொன்னால், ஏதாவது ஒரு சொந்த லாபத்திற்காக நாங்கள் யாரோடாவது தொடர்பு கொண்டிருந்தால் இந்த வார்த்தை எங்களால் சொல்ல முடியாது. அதற்காக சொல்கிறேன். அவ்வளவு கடுமையாக இந்த வார்த்தையை சொல்வதற்கு காரணம், நாங்கள் பல கட்சி தலைவர்களை அழைத்தது இந்த மாநாட்டை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கருணாநிதி கங்கணம் கட்டியதனாலே தானே தவிர, இவர்கள் தான் இனிமேல் கருணாநிதி அடகு வச்ச சமுதாயத்தை கொண்டு போய் இன்னொரு சமுதாயத்தில் அடகு வைக்கிறதுக்காக வேண்டி நாங்கள் ஒரு காலத்திலும் போக மாட்டோம். இன்னொரு உத்தரவாதத்தையும் நான் உங்களுக்கு தருகிறேன். இந்த சமுதாய மக்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்களுக்காக, இன்னல்களுக்காக, அடக்குமுறைகளுக்காக போராடுவதற்கு எங்களை அர்ப்பணித்துக் கொண்ட நாங்கள், இந்த கழகத்தினுடைய நிர்வாகிகள் எத்தகைய அடக்குமுறையை சந்தித்தாலும், எவ்வளவு கொடுமைகள் எங்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டாலும், எவ்வளவு மிரட்டல்கள் வந்தாலும், அந்த மிரட்டலுக்காக உங்களை அம்போ என்று விட்டுவிட்டு நாங்கள் ஓடி போக மாட்டோம் என்ற உறுதியையும் நான் உங்களுக்கு தருகிறேன். சிறைச்சாலைக்கு செல்வதாக இருந்தால், இந்த சமுதாயத்திற்கு போராடி சிறைச்சாலைக்கு செல்வதாக இருந்தால் உங்களுக்கு முன்னால் சிறை செல்லக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போமே தவிர, உங்களை சிறைக்கு அனுப்பிவிட்டு வேடிக்கை பார்ப்பவர்களாக நாங்கள் இருக்க மாட்டோம் என்பதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எதற்கு இதை சொல்கிறேன் என்றால், இதையெல்லாம் நீங்கள் நம்பி வந்திருக்கிறீர்கள், அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவோம் என்பதை தெல்ல தெளிவாக நான் சொல்கிறேன். ஏதோ ஒரு சூழ்நிலையிலே இப்ப நான் சொன்ன உறுதிமொழியிலிருந்து பின்வாங்குகிற நிலைமை என்றைக்காவது உருவாகுமானால், அப்படி உருவாகக்கூடிய ஒரு கழகத்திலே, ஒரு அமைப்பிலே என்னை பொறுத்தவரை நான் அங்கம் வகிக்க கூட மாட்டேன் என்ற அளவுக்கு தனிப்பட்ட முறையிலே நான் உத்தரவாதம் சொல்லிக் கொள்கிறேன். இந்த சமுதாயத்திற்கு பாடுபட முடியாமல் விலை போகக்கூடிய நிலையிலே, பதவிக்காக அலையக்கூடிய நிலையிலே, புகழுக்காக ஆசைப்படக்கூடிய நிலையில அல்லது ஆணவம் தலைக்கேறிய நிலையில அப்படி ஒரு மாற்றம் ஏற்படுமானால் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பிலே நான் இருக்க மாட்டேன் என்பதை கூட என் சார்பாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். எதற்கு சொல்றேன்னா, அவ்வளவு சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். உங்களுக்காக உழைப்பதில், உங்களுக்காக பாடுபடுவதில் மறுமையில அல்லாஹ்விடத்தில் கூலி கிடைக்கும். அதுதான், வேற எந்த எதிர்பார்ப்பும் எங்களுக்கு இல்லை. இதுல ஈடுபடுறதுனால அரசாங்கத்திலிருந்து தரக்கூடிய வாரியங்களை கூட பெற மாட்டோம். எதுக்கு இதெல்லாம் உடைச்சு சொல்றேன் தெரியுமா? நாளைக்கு அப்படி பெறணுங்கிற எண்ணம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி, நான் கூட மாறி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தெளிவா உங்களுக்கு இத்தனை லட்சம் மக்களை கூட்டி வச்சு அறிவித்தால் தான் நான் கூட சரியா இருக்க முடியும். அதனால நாங்கள் சட்டமன்றத்திற்கு இந்த கழகம் நிர்வாகிகள் யாரும் போக மாட்டார்கள், பாராளுமன்றத்திற்கு போக மாட்டார்கள், பஞ்சாயத்து போர்டு வார்டு உறுப்பினருக்கு கூட இந்த கழகத்தினுடைய நிர்வாகிகள் யாருமே நிற்க மாட்டார்கள். அரசாங்கத்தில் தரக்கூடிய எத்தனையோ வாரியங்கள், அந்த வாரியங்களை பெறமாட்டார்கள். இந்த அளவுக்கு நாங்கள் உத்தரவாதம் தருகிறோம். அதுக்கு தான் நீங்க வந்திருக்கிறீங்கிறதையும் உளவுத்துறைக்கு சொல்றேன். எப்படி வந்தாங்க ஆச்சரியப்படுறாங்க, இப்படி இவ்வளவு பெரிய கூட்டம், இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுவதற்கு காரணம் ஒவ்வொன்றா நான் அடுக்கடுக்காக சொல்றேன். நாங்கள் இந்த மக்களை எதற்கு அழைக்கிறோம்? ஒரு கோரிக்கைக்கு அழைக்கிறோம். இந்த மக்களுக்கே உதவக்கூடிய ஒரு விஷயத்திற்கு நாங்கள் அழைக்கிறோம். எங்களுடைய சில தலைவர்களுடைய பிறந்த நாளுக்கு அழைக்கல, அவர்களுடைய நினைவு நாளுக்கு அழைக்கல, அல்லது எங்களுடைய அரசியல் வலிமையை காட்டி ஏற்கனவே 5 சீட்டு வாங்கினதை 10 சீட்டு ஆக்குறதுக்கு அழைக்கல. எங்களுக்கு சீட்டு வாங்குறதுக்கு எதுக்கு அழைக்கிறோம்? எதற்காக அழைக்கிறோமோ அந்த கோரிக்கை எங்கள் சமுதாயத்திற்கான கோரிக்கை. அதனால வர்றாங்க. ஏன் வர்றாங்கன்னு நினைக்கிறீங்களே? நாங்க எடுத்து வைக்கிறதெல்லாம் இப்படித்தான் வைப்போம். ஒரு காலகட்டத்திலையும் தெருவுக்கு பேர் வை கேட்க மாட்டோம், மாவட்டத்துக்கு பெயர் வை கேட்க மாட்டோம், மணிமண்டபம் கட்டு கேட்க மாட்டோம், அவர் பேரால பஸ் விடு கேட்க மாட்டோம். என்ன கேட்போம்? எங்களுக்கு படிக்கணும், நாங்கள் உயர்கல்வி கற்கணும், நாங்கள் பட்டதாரிகளாக மாறணும், மற்ற சமுதாயத்தோடு நாங்கள் போட்டி போடணும், மற்ற சமுதாயத்தை விட 50 ஆண்டுகள் பின்தங்கி இருக்கிற நாங்கள் உயர் பட்டதாரிகளாக தலை நிமிர்ந்து நடக்கணும், அதற்கான வாய்ப்பை கொடுங்கள் என்று கேட்கிறோம். கல்வியில இடஒதுக்கீடு கொடுன்னு கேட்கிறோம். இது யாருக்கு கேட்கிறோம்? இங்க இருக்கிற நிர்வாகிகள் இனிமே போய் கல்லூரியில சேர்ந்து படிக்க போறாங்களா? இல்ல, நம்ம எல்லாருடைய சந்ததிகளுக்காக கேட்கிறோம். கேட்கிறது நமக்கு என்று இந்த மக்கள் வழங்குறாங்க, ஓடி வர்றாங்க. எங்களுடைய எந்த ஒரு கோரிக்கையும் இப்படிப்பட்ட கோரிக்கையா தான் இருக்கும். கேட்கிற கோரிக்கை அப்படி. இந்த ஒன்னு சொல்லல, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் நடத்துற எந்த போராட்டத்தை எடுங்க, போராடுறவனுக்கு அதுல பயன் இருக்கும்.
போராடுறான வந்து அவனுக்கு அதுல நன்மை இருக்கும். அப்படி அவனே பயன்படக்கூடிய கோரிக்கைகளுக்காகத்தான் நாங்கள் இதுவரை போராட்டங்கள் நடத்தி இருக்கிறோம். அப்படிப்பட்ட கோரிக்கை. அடுத்து என்ன கேட்கிறோம்? வேலை கொடுன்னு கேட்கிறோம். எங்களுக்கா இனிமே போய் நாங்க படிச்சு வேலை பெற போறோமா? வேலை கேட்கிறோம். யாருக்கு? இங்க வந்திருக்கிறாங்கள மக்கள், அவங்களுக்கு கேட்கிறோம். இவ்வளவு மக்களுக்காக வேலை கேட்கிறோம். இங்க வராத மக்களுக்கு கேட்கிறோம். இன்னும் பிறக்காத மக்களுக்கு கேட்கிறோம். இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பிறக்கக்கூடிய எங்களுடைய சந்ததிகளுக்கு கேட்கிறோம். இன்னமும் நாங்க அரபு நாட்டில் போய் ஆடு மேய்க்க தயாரா இல்லை. கல்யாணம் பண்ணி மூணாவது நாள்ல இனிமேல் போக மாட்டோம். இந்த மண்ணில் பிறந்த எங்களுக்கு அரசாங்கத்தில் வேலை வாய்ப்பு வேணும், அரசு சார்பு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு வேணும், தனியார் துறைகள்ல வேலை வாய்ப்பு வேணும், எங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட கோட்டா வேணும். மத்திய மாநில அரசு பணிகள்ல தனி இடஒதுக்கீடு கொடுங்க, கல்வியிலையும் கொடுங்க, வேலை வாய்ப்புலையும் கொடுங்க. எங்கள் மக்கள் பார்க்கிறார்கள், நமக்கு தானே கேட்கிறாங்க, அவங்களுக்கு கேட்கலையே, தலைவர்களுக்கு கேட்கலையே, இடஒதுக்கீடு என்று சட்டசபைக்கு அவங்க சீட்டு கேட்கலையே, பாராளுமன்றத்தில் எங்களுக்கு 3 சீட்டு தாங்கன்னு இங்க 2 பேரை நிறுத்த போறது இல்லையே, நமக்கு தானே கேட்கிறாங்க. ஏன் இப்படி குழுமுகிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் எடுத்து வைக்கிற கோரிக்கை அவ்வளவு நியாயமானது, அவ்வளவு வலிமையானது, உணர்ந்துதான் இங்கே வந்திருக்கிறார்கள். கவர்ச்சிக்கு யாரும் வரல, இங்கே கவர்ச்சி இல்லை. கவர்ச்சி இல்லாத ஒரு கழகம் இருக்குன்னு சொன்னா இது ஒண்ணுதான். வேற முஸ்லீம் இயக்கங்கள்ல கூட ஒரு நாகூர் அனுபவிட்டாவது ஒரு பாட்டு பாடணும், அதை கூட தவிர்க்கிற ஒரு இயக்கம் நாங்க தான். அப்படிப்பட்ட ஒரு புகழ் கூட இல்லாம இருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இந்த கழகத்தை கொண்டு போயிட்டு இருக்கிறோம். அடுத்து என்ன கேட்கிறோம்? அரசியல் அதிகாரம் சட்டசபையில நாங்கள் போதுமான எண்ணிக்கையில செல்ல முடியல. 234 உறுப்பினர்கள் உள்ள சட்டசபையில எங்கள் சமுதாயத்தவர்கள் இன்றைக்கு 11 பேர் இருக்கிறாங்க. இதுக்கு முந்தின சட்டசபையில அதை விட குறைவாக இருந்தார்கள், அதுக்கும் குறைவாக இருந்தார்கள். சில சட்டமன்றங்கள்ல 4 முஸ்லீம்கள் மாத்திரமெல்லாம் இருந்திருக்கிறார்கள். 234 பேர்ல வெறும் 4 பேர் முஸ்லீம். இவ்வளவு பெரிய அவலமான நிலை நமக்கு. 543 உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்றத்தில் வெறும் 26 பேர் முஸ்லீம். இது என்ன கணக்கில் இந்த எங்களுக்கு இந்த பங்கு கிடைச்சிருக்கு? இதை எங்க மக்கள்கிட்ட சொல்றோம். 108 உறுப்பினர்கள் எங்களுக்கு வேணும். 543 இடங்கள்ல 108 இடங்கள் எங்களுக்கு ரிசர்வ் தொகுதியாக அறிவிக்க வேண்டும். 234 சட்டமன்ற தொகுதிகளில் 30 சட்டமன்ற தொகுதிகளை முஸ்லீம்கள் மாத்திரமே போட்டியிடக்கூடிய ரிசர்வ் தொகுதியாக அறிவிக்கணுங்கிறோம். எங்கள் சமுதாயத்தில் உள்ள ஒரு 30 பேர் சட்டசபைக்கு போனால் 108 பேர் நாடாளுமன்றத்திற்கு சென்றால் எங்கள் சமுதாயத்திற்கு ஏற்படுகிற பாதிப்புகளை அங்கே முழங்குவார்கள். கோவையிலே நடந்த அராஜகத்தை முழங்கியிருப்பார்கள். 8 முறை எங்கள் சமுதாயத்திற்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் அதை தொடர்ந்து எங்கள் சமுதாயத்திற்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளும் நாடாளுமன்றத்திலே விவாத பொருளாக ஆக்கப்பட்டிருக்கும். இந்த சமுதாயத்திற்கு எதிராக இழைக்கப்படுகின்ற அடக்குமுறைகள் எல்லாம் அகில உலகத்தை கவனிக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கும். நாங்கள் 108 பேர் இருந்திருந்தால், நாங்கள் 108 பேர் இருந்திருந்தால் இந்த பாபர் மசூதி கூட இடிக்கப்பட்டிருக்காது. இடிக்கப்பட்டிருந்தால் அடுத்த நிமிடம் நரசிம்மராவை ஆட்சியிலிருந்து கவிழ்த்திருக்க முடியும். 18ஐ வைத்துக் கொண்டு ஜெயலலிதா கவிழ்த்திருக்கும் போது 108ஐ வைத்துக் கொண்டு நாங்கள் கவிழ்க்க முடியாதா? அப்படிப்பட்ட ஒரு உத்தரவாதம் எங்களுக்கு சட்டசபையில வேணும், பாராளுமன்றத்தில் வேணும், பஞ்சாயத்து போர்டு வரைக்கும் வேணும். மற்றவர்களுக்கு இருப்பது போன்ற அந்த அரசியல் அதிகாரம் எங்களுக்கு வேணுங்கிறோம். இது யாருக்கு? எங்களுக்கா? இந்த 30 தொகுதியை ஒதுக்கி கொடுத்தவொடனே இங்க உள்ள தலைவர், செயலாளர், பொருளாளர், அமைப்பாளர் எல்லாம் போட்டியிட போறோமா? இல்ல, போட்டியிட மாட்டோம். நீங்க தான் போய் அதையும் அனுபவிக்க போறீங்க. அப்ப நாங்க மக்கள் ஏன் கூடுகிறார்கள் என்று மூக்குல விரல வைத்திருக்கக்கூடிய உளவுத்துறைக்கு சொல்றேன், நாங்கள் கேட்கிற கோரிக்கைகள் எங்கள் மக்களுக்கான கோரிக்கை, முதல் காரணம். இரண்டாவது கூடியதற்கு காரணம் இந்த மக்கள் எங்கள் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை. அவர்கள் நம்பிக்கை வைத்திருப்பது போல நாங்கள் நடக்கிறோம். அந்த நாங்கள் நடப்பதற்கு ஏற்றவாறு அவர்கள் நம்பவும் செய்கிறார்கள். அந்த நம்பிக்கையின் காரணமாக மக்கள் கூடுகிறார்கள்.